Hi friends, actor Vijay Antony அவர்கள் வந்து ரீசெண்டாக தளபதியை பற்றி பேசியிருக்காரு. அதில் அவர்கள்ட்ட வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நெப்போட்டிசம் ரிலேட்டடாக வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சினிமாவில் ஆல்ரெடி இருக்கவங்களோட வாரிசு வந்து சினிமாவில் வந்து வர்றதை பற்றி எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஒரு டாக்டரோட மகன் வந்து டாக்டரானா எல்லாருமே பெருமைப்படுறாங்க. அதே மாதிரி சினிமா இருக்கிறவங்க வந்து அந்த தொழிலையே அவங்களோட வாரிசுக்கு சூஸ் பண்ணால் ஏன் வந்து அதை வந்து தப்பாக சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. எல்லாரையெல்லாம் பார்த்து அப்படி சொல்கிறது இல்லை. யாராவது வந்து உச்சபட்சமாக வந்து பயங்கர ரீச் ஆகும்போது, அதாவது வந்து தளபதி மாதிரி சூப்பர் ஸ்டார் ஆகும்போது தான் இந்த மாதிரியான டயலாக்ஸ் வந்து வருது. மித்த யாருக்குமே சொல்கிறது இல்லை. ஸோ இது வந்து பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, ஒவ்வொரு தந்தையுமே வந்து அவன் மகனுக்கு வந்து ஒரு சின்ன விதமான ஒரு இன்ட்ரோ தான் கொடுக்க முடியும். அதுக்கு மேலே வந்து அவங்கள வந்து புஷ் பண்ணி கொண்டு போக முடியாது. அதே மாதிரி எல்லா தந்தையாலையுமே எல்லாரையுமே வந்து சூப்பர் ஸ்டார்லாம் ஆக்கிட முடியாது. ஸோ அதனால பார்த்தீங்க அப்படின்னா ஒரு படமோ ரெண்டு படமோ பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க பிஸ்னஸை பார்த்து போயிடுவாங்க. ஸோ திறமை இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த ஃபீல்டில் நின்று ஜெயிக்க முடியும். நெப்போட்டிசமால தான் மட்டும்தான் ஜெயிச்சாங்க அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி தெளிவாக சொல்லியிருக்காரு. ஸோ தளபதியோட வளர்ச்சியை பற்றி கிளியராக பேசியிருக்காரு. ஸோ இவர் சொல்கிறதும் உண்மை தான். அவர் சொன்னபடி பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தரோட திறமையை வந்து யாராவது ஒருத்தர் வந்து ஊண்டுகோலாக எடுத்து அவங்கள வந்து தூக்கி விட தான் பார்ப்பாங்க. ஸோ அது அவங்களோட தந்தையாக கண்டிப்பாக எல்லாரோட தந்தையுமே இருப்பாங்க. அந்த விதத்தில் பார்க்கும்போது ஓவராக ஜெயிச்சா மட்டும்தான் இந்த ஒரு டாபிக் வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக வந்து என்ன தான் வந்து எஸ்ஏசி வந்து தளபதி அவர்களை வந்து கொண்டு வந்திருந்தாலுமே அவருக்குன்னு ஒரு தனி திறமை இருக்க போய் தான் வந்து இவ்வளோ வருஷங்கள் வந்து தமிழ் சினிமாவில் வந்து இந்த அளவு உச்சபட்சமாக வந்து இருக்க முடியும். ஒரு சினிமாவுக்கு என்னென்ன தேவையோ அதை ஃபுல்லாமே தளபதி அவர்கள் வந்து அவரோட டேலண்ட் மூலமாக கொண்டு வந்தார். ஸோ டான்ஸாக இருக்கட்டும், காமெடியாக இருக்கட்டும், ஃபைட்டாக இருக்கட்டும், எல்லாமே அவரோட தனித்துவமாக கொண்டு வந்தார். ஸோ அதனால தான் வந்து அவர் வந்து இவ்வளோ பெரிய இடத்துக்கு வர முடிஞ்சது. ஏன் எஸ்ஏசி அவர்களை விட பெரிய பெரிய இயக்குநர்களோட மகன்கள்லாம் வந்தாங்க. ஆனால் வந்து அந்த அளவுக்கு நிற்க முடியல அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இதுதான் விஜய் ஆண்டனி அவர்கள் வந்து ரீசெண்ட் இன்டர்வியூல வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.